அன்பானவர்களே, தினம் ஒரு தூதின் வழியாக உங்களை சந்திக்கிறேன். இந்த நாளிலே எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 29:14, நான் உங்களை விலக்கி இருந்த ஸ்தலத்துக்கே உங்களை திரும்பி வர பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்போது நம்முடைய வாழ்க்கையில் சில காரியங்களுக்காக நாம் காத்திருக்கிறோம். ஆண்டவரே கொடுத்த காரியம் என்றும் சில காரியங்கள் மேலே நாம் முடிவெடுத்திருப்போம். சில காரியங்கள் நடக்க வேண்டும் என்று சொல்லி ஜெபத்தோடு காத்திருப்போம். இப்படி பலவிதமான முயற்சிகளை கூட ஒரு குறிப்பிட்ட நல்ல விஷயத்துக்காக நாம் காத்திருப்போம். ஆனால் அந்த காரியங்கள் இன்று வரைக்கும் கைகூடி வரவே இல்லை. ஒருவேளை இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிற வார்த்தையின்படி தேவனே அதை விலக்கி வைத்திருக்க கூடும். இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிற நல்வார்த்தை என்னன்னா, எதை எதையெல்லாம் கர்த்தர் விலக்கி வைத்திருந்தாரோ அந்த காரியத்தை அவரே திரும்பி வர பண்ணக்கூடியவராயிருக்கிறாராம். அப்போ ஒருவேளை அந்த காலகட்டங்களிலே அது உங்கள் கைகளுக்கு கிடைத்திருந்தால் அது தவறாக கூட நீங்கள் பயன்படுத்தி இருக்க முடியும். அது உங்களுக்கு அன்றைக்கு கிடைத்திருந்தால் அது ஆசீர்வாதமாக கூட இல்லாமல் இருந்திருக்கலாம். கர்த்தருக்கு தானே தெரியும், எல்லாவற்றையும் படைத்தவருக்கு தானே தெரியும். ஆகவே ஏன்னா ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, அதினதின் காலத்திலே கர்த்தர் எப்படி இருக்காரா, நேர்த்தியாய் செய்திருக்கிறாராம். அப்போ உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட விஷயம் குறிப்பிட்ட தேதியில குறிப்பிட்ட காலகட்டங்களில் கிடைத்தால்தான் அது உங்களுக்கு ஆசீர்வாதம் என்று அவருக்கு தெரியும். ஆகவேதான் அதற்கு முன்பாக நீங்கள் அடைந்திருந்தால் அது ஆசீர்வாதமாக இல்லாமல் அது சாபமாக கூட இருக்கலாம். அது நீங்கள் விரும்பின வண்ணமாக அமையாமல் கூட போயிருக்கலாம். அது வாய்க்காமல் போனது ஒரு விதத்தில் நல்லது. ஏனென்றால் கர்த்தரே அதை விலக்கி வைத்திருக்கிறார். இப்போ ஆண்டவர் சொல்றாரு, அந்த விலக்கி வைத்திருக்கிறதை மீண்டும் திரும்ப தருகிறேன் என்று சொல்லுகிறார். ஆகவே உங்களுக்கு ஒரு நல்ல காலம் பிறந்திருக்குது என்று தான் நான் சொல்வேன். ஆகவே இந்த நல்ல நாளிலே அந்த காரியம் திரும்பி வரப்போகிறது. அதனால நீங்கள் திருப்தி அடைவீர்கள். அது உங்களுக்கு ஆசீர்வாதமாக அமையும், நன்மைக்கு ஏதுவானதாகவே அமையும். ஆகவே இதுவரைக்கும் நான் காத்திருந்தேனே, கிடைக்குமா கிடைக்காதா என்று கேள்வியோடு இருக்கிறீங்கள, கர்த்தர் சொல்லுகிற காரியம், அவர் திரும்பி வர பண்ணுகிற தெய்வம், திரும்ப கொடுக்கிற தெய்வம் உங்களை திரும்பி வர பண்ணுவேன்னு சொல்றார். அந்த ஸ்தலத்துக்கே உங்களை அதை கொண்டு வந்து தருவேன்னு சொல்லியிருக்கார். ஆகவே அந்த காரியம் கர்த்தரால் அனுமதிக்கப்பட்டிருக்கிறபடினால் அது நன்மைக்கு ஆசீர்வாதத்துக்கு ஏதுவாக அமையும். கவலைப்படாதீர்கள், கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்கள். இனி உங்கள் கைகளிலே அந்த காரியம் கூடி வரும். உங்கள் கைகளுக்கே ஆண்டவரால் கொடுக்கப்படுகிற அனுபவம் வரும். நீங்கள் அதை பார்த்து கண்டு களி கூறுவீர்கள். ஆகவே சோர்ந்து போகாதீர்கள். கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்கள். நல்ல பிதாவே, இந்த நல்ல வேளையில கர்த்தாவே, மீண்டுமாக எங்கள் மேல் நீர் வைத்த அந்த அன்பை நினைத்து பார்க்கிறோம். ஆண்டவரே, நீங்க விலக்கி வச்சதை திரும்ப ஆண்டவரே எங்களுக்கு தருவேன், திரும்பி வர பண்ணுவேன்னு சொல்லியிருக்கிறீங்க. அப்படியே திரும்பி வர பண்ணி எங்களை சந்தோஷத்துக்குள்ளாக மாற்றுகிறீர். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லாருடைய வாழ்விலும் அப்படிப்பட்ட நன்மையை கிருபையை தொடரட்டும், மகிழ்ச்சி சந்தோஷத்தை அனுபவிக்கட்டும். இந்த நாள் வெற்றி நாளாக அமையட்டும், காரியங்கள் கைகூடி வர நாளாக இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.